வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் பத்தாம் தேதி அமாவாசை, மார்ச் பதினாலாம் தேதி கிருத்திகை, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த மூணு விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய மூ முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது இருபத்தஞ்சி மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். மிதுன ராசி என்பர்களே, மார்ச் மாதம் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பது பார்க்கலாமா? இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்கு வலுவான அமைப்புகளை தரக்கூடிய பகவான் புதன் நல்ல நிலையில். ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன் தான். இப்போ புதன் என்னவா இருக்கிறாரு அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களில் இருக்கிறவங்க மிதுன ராசி. திருவாதிரை முழுவதும் மிதுன ராசி. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதன் எங்கே இருக்கிறாரு? கும்பத்தில், அதுக்கடுத்து மீனத்தில் மாறி மாறி இருக்கார். சரி, இப்போ சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா நல்ல நிலையில் பிரமாதமான பாக்கியஸ்தானத்தில் சூரியனோட சம்மந்தப்பட்டு. அதே மாதிரி மிதுன ராசிக்கு லாபஸ்தானத்தில், மிதுன ராசிங்கிறது ஒரு உபயராசி. இந்த உபயராசிக்கு ஏழாம் வீடு அதிபதி பத்தாம் வீடு அதிபதி பகவான் குரு. சந்திரனோட நியாயமாக சந்திரனுக்கு மிதுன ராசினா சந்திரனுக்கு பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவான நிலையில் இருக்கணும். மிதுன ராசி என்பவர்கள் குரு வந்து ஏழு பத்துக்கு வேண்டியவராச்சே. ஏழுங்கிறது என்ன? கலத்திரம், மனைவி ஸ்தானம், மனைவி மூலியமாக இருக்கிற வருமானங்கள், அதற்கு அடுத்தது கூட்டுத்தொழில், இதெல்லாம் வலுவான ஒரு அமைப்பை மிதுன ராசி என்பவர்களுக்கு குரு பகவானால் தரணும். குரு எங்கே இருக்கிறாரு? லாபஸ்தானத்தில் இருக்கிறார், மேஷத்தில். பிரமாதமான பலனை தரணும்ல. ஏன்னா கடந்த காலங்கள்லாம் குறிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுக்கு பிறகு இந்த கீழே இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பாக இடைப்பட்ட காலங்களில் அவங்க அஷ்டம சனியில் இருந்தாங்க. அதில் தாண்டி வந்த பிறகு இப்போ ஒரு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் நல்ல பலனை தரணும்ல, கண்டிப்பாக தரணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு பலன்களில் ராகு பகவான் பத்தாம் வீட்டில் அமக்கலமாக இருக்கிறார். பத்தாம் வீட்டில் பத்தில் பாம்பு படைகளங்கன்னு சொல்லக்கூடிய பத்தில் மீனத்தில் ராகு. அப்போ வெளிநாட்டில் இருக்கிற நிறைய மிதுனராசி என்பவர்கள் வெளிநாட்டு வரவு செலவுகளை செய்யக்கூடிய அந்நிய செலாவணிகளை செய்யக்கூடியவங்களும் பொருளாதாரம் தாராளமாக இருக்கும். அதுமாதிரி வெளிநாட்டு வணிகங்கள், அது அந்த பொருளை வணிகம் செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தர்றோம். எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்க இந்த ராகு பகவானுடைய அடிப்படையில் தான் பெரும்பாலும் அவங்களுக்கு அமையும். அப்போ வெளிநாடு சென்று ஆன்சைட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானங்கள் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை மிதுனராசி என்பவர்களுக்கு தரும். ஆன்சைட்டில் இருக்கிறவங்க இந்தியா வர முடியுமா சார், இந்தியாவுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னா இந்தியா வர்றதை விட ஆன்சைட்லேயே இன்னும் ஃபர்தர் டெவலப்மெண்ட் அவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு யதார்த்தமாக நடக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் உச்சன் பெறுறார். செவ்வாய் ஆறு பதினொன்றுக்க வேண்டியவர். ஆறுங்கிறது விவகாரஸ்தானமாக இருந்தாலும் சத்துருபாவங்களாக இருந்தாலும் ரோகஸ்தானங்களாக இருந்தாலும் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டுக்காரராக இருந்தாலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய அவரே வர்றதுனால மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் உச்சன் பெறுறார். அது விசேஷம். அப்போ உச்சன் பெறுவது, அப்போ உச்சனான பலனை தரணும்ல, தராரு. அப்போ உச்சன் பெறக்கூடிய செவ்வாய் எதை செய்வார்? பூமி ராதா பூமிகாரகன் பூமி லாபம் தரணும். சகோதர சகோதரிடம் இருக்க ஒற்றுமைகளை தரணும். சகோதரன் மூலியமாக இருக்கக்கூடிய பெரும்பாலான முன்னேற்றங்களை தரணும். இதெல்லாம் தருவாரா சார்? கண்டிப்பாக தருவார். இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாம் இருக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள், உதாரணத்துக்கு இந்த மே நியாயமாக எல்லா ராசிகளுக்குமே மார்ச் மாதத்தில் எல்லா மாணவ மாணவிகளுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். அந்த எக்ஸாம் எப்படி இருக்கணும்? அனுகூலத்தை தரணும். தருமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? டெஃபினட்டாக இருக்குது, மாற்றமே இல்லை. இப்போ அனுகூலம் தரக்கூடியதாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அப்போ மிதுன ராசி என்பவர்கள் என்ன பண்ணணும்? மாணவ மாணவியர்களாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வேண்டிய அந்த விழுக்காடுகளை சரியான மாதிரி, என்ன ஒரு பிரச்சனைனா கொஞ்சம் ஞாபக மறதிகள் அதிகமாக இருக்கும், மோர் ஸ்ட்ரெயின் எடுக்கணும். அதுக்கான அந்த மக்கப் பண்ணுறது அப்படிங்கிற இல்லாமல் கரெக்டான லெசனை படித்து அதற்கு அந்த மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதுக்கு கான்சன்ட்ரேஷனை ஒரு நிலைப்படுத்துங்க. இது வந்து பொதுவான பலன். கான்சன்ட்ரேஷனை டெவலப், அந்த கான்சன்ட்ரேஷனை நிலைநிறுத்தும் போது அதுக்கான டெவலப்மெண்ட் நம்ம பார்க்கலாம்.
அதனால் முடிந்த அளவுக்கு மாணவ மா மாணவ செல்வங்கள் நல்ல விதமாக கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா இன்னும் அரை மணி நேரம் சேர்த்து ரெண்டரை மணி நேரமாக படிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. ஏன்னா ராசி பலன் பார்க்குறது ரொம்ப குறைவு தான். ஏன்னா மாணவ செல்வங்கள்ங்கிறது ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே ராசி பலன் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான், பார்க்குறது குறைவு தான். யார் சொல்லலாம்? அவங்களுடைய பெற்றோர்கள் சொல்லலாம். ஆனால் ராசி பலன்லாம் பார்த்துலாம் பா பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர் செல்வங்களும் இருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் அவங்களை மாணவ செல்வங்களை விட முடியாதுங்கிறதுனால அது அவங்களுக்கு அது சொல்கிறோம். மோர் ஸ்ட்ரெயின் எடுத்துங்க, மோர் ஸ்ட்ரெயின் என்ன, கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, மாணவ செல்வங்களில் சின்ன குழந்தைகள் மட்டுமா, பதினஞ்சு வயசை தாண்டி இருபது இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கக்கூடிய கல்லூரி படிப்பில் இருக்கிற மாணவர்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த மாணவ மாணவிகள் அதிகமான மோர் ஸ்ட்ரெயின் எடுக்க வேண்டிய கான்சன்ட்ரேஷனை ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம அந்த இடத்துல பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதை பண்ணுங்கள், சிறந்த ஒரு பலனை நீங்கள் பெறலாம். அதற்கான மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் கிடைக்கும் ஒரு பக்கம். இதற்கு அடுத்ததாக நாம் என்ன பண்ண போகிறோம்? இப்போ நம்ம பல் பள்ளி கல்லூரி முடித்த பிறகு நமக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்? டெஃபினட்டாக வேலை வாய்ப்புகள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை தரும், நமக்கு கிடைக்கக்கூடிய. ஆனால் கொஞ்சம் சில தடைகளை தாண்டி நீங்கள் வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. சில தடைகள் எப்படி வரும்? நியாயமாக வரதானே செய்யும், வராமல் இருக்குமா? அந்த கிரகங்கள்லாம் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு, பாதகாதிபதியாக போகிறாரு. அதுக்கடுத்து லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் பகவான் குரு நல்ல வலுவான நிலையில். நியாயமாக லாபஸ்தானம் யார் உங்களுக்கு? பதினோராம் வீட்டுக்காரன் அப்படிங்கும்போது குரு குரு வலுவான நிலையில் இருக்கார். ஆனால் உபயலக்கணத்துக்கு குரு பகவான் தரணும் இல்லையா? தரக்கூடிய வாய்ப்பு அவர் ஒன்பதாம் பருவே திரும்ப உங்களுடைய ஏழாம் வீடையை பார்த்துறார். திருமணம் ஆகக்கூடிய திருமணமான வரவுகள் அதில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட்டுத்தொழில் இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு இருக்கும். இந்த வேலையில் உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாதங்கள் தள்ளி போனாலும் நியாயமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதார மேம்பாடு உறுதியாக கிடைச்சே தீரும். அதில் மாற்றமே கிடையாது. ஆரோக்கிய குறைபாடுங்கிறது ஒன்றும் இல்லை, யதார்த்தமாக போகக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு உடல் அமைப்புகள் தான், அதில் குறையில்லை, நல்லா போகும். இப்போ கல்வி பள்ளியை முடித்தாச்சு, கல்லூரி முடித்தாச்சு, திரும்ப வந்து உத்தியோகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு உத்தியோகத்துக்கு வந்தாச்சு. உத்தியோகத்துக்கு வந்த பிறகு அயல்நாட்டில் இருக்கக்கூடிய பணிகள் இருக்கிறவங்க ஆன்சைட் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கா சார் அப்படின்னா, பத்தில் பகவான் ராகு இருக்கிறாரு, ஆன்சைட் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து நமக்கு என்ன வேணும்? உறவு முறையில் நமக்கு கணவன் மனைவி, நாங்கள் திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவியாக இருக்கோம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதம் எங்களுக்கு அமையும் மார்ச் மாதம் அப்படின்னா, விட்டு கொடுத்ததுனால நம்ம வந்து கெட்டு போயிட மாட்டோம். வித் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் லைஃப்பில். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஏன் வருது அப்படின்னா, இந்த ஏழு பத்துக்கு வேண்டியவர் பதினோராம் வீட்டில் போய் உட்காரும் பொழுது என்ன ஆகிடும் அப்படின்னா, செவ்வாய் அவரை பார்த்துருவார். செவ்வாய் நான்காம் பார்வையை குருவை பார்த்துருவார். அப்போ செவ்வாய் நான்காம் வீடாக பார்க்கும்போது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்தான் செய்யும். அவங்க அதை வந்து ஓவர் கம் பண்ணணும். அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலையும் நமக்கு இருக்கக்கூடிய வார்த்தை ஜாலங்களையும் சரியான முறையில் பிரயோகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். சின்ன சின்ன வார்த்தைகள், ஏன்னா அண்ணா வீட்டுக்காரர் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தரக்கூடியவராக போயிடுவார். அந்த காலகட்டத்துக்கு தான் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் சொல்லணும். இதெல்லாம் யதார்த்தம்.
இதை மாற்ற முடியாது. தான் பெற்ற குழந்தைங்களாலும் நமக்கு ஆதாயம் கிடைக்குமா? டெஃபினட்டாக கிடைக்கும், ஒன்றும் மாற்றம் இல்லை. அஞ்சாம் வீட்டுக்காரர் சௌக்கியமாக இருக்கான்ல. அப்போ மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீடு யார்? பகவான் சுக்கிரன். அவர் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்போ சௌக்கியம் தானே கொடுக்கணும், கொடுப்பார். சரி, என்ன என் பையன் பார்த்துப்பானா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் தாராளமாக ஒரு நல்ல பொருள் செல்வங்கள் வந்து அமையும். நம்மளை கவனிச்சுப்பாங்க, நமக்கு கேர் எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இப்போ நெகட்டிவ்னு ஏதாவது உண்டா அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம வாக்குறுதிகளை கவனமாக செலுத்தணும். பொருளாதாரத்துடைய பின்னடைவுகளுக்கு நாம் திட்டமிடல் அவசியமாக இருக்கும். பொருளாதாரம் சரளமாக இருக்கும், அப்புறம் எதுக்கு வந்து பின்னடைவுன்னு சொல்கிறீங்க? பொருளாதாரம் சரளமாக இருக்கும்பொழுது தான் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா பொருளாதாரம் சரளமாக இருக்கும்போது எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு வராத போது அவஸ்தைப்படுறத விட வந்ததை எப்படி நம்ம சேவ் பண்ணலாம், எப்படி வந்து சேவிங்ஸ் பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் செலவினங்களை குறைக்கணும். ஏன்னா இன்றைக்கி விலைவாசி அப்படிங்கிறது ஏற்றமாக இருக்கக்கூடிய ஒரு மூணு மாதம் ஏற்றமாக தான் எல்லா விலைவாசிகளும் இருக்கும். இன்றைக்கி எந்த நேற்றுக்கு இருந்த விலை இன்றைக்கி கிடையாது, இன்றைக்கி இருந்த விலை நாளைக்கு எந்த விதத்துலேயும் வந்து அதே விலை இருக்குங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்போ மாற்றங்கள் வரும். இது யதார்த்தமாக எல்லா ராசிக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு பொதுவான பலன். ஏன்னா அந்த மாற்றம் ஏற்பட்டே ஆகணுங்கிறதுக்காக நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். ஆகையினால் இதற்கு தகுந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் அவசியம் இருக்குது. அதுக்கான ஒரு சூழல். தங்கம் வாங்கலாமா சார்? தங்கம் வாங்குறதுக்கான சரியான நேரம். சரி சரி ஃபர்னிச்சர்ஸ் வாங்கலாமா? வாங்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ண பண்ணலாமா? பண்ணலாம். எல்லாத்துக்குமே கவனமாக பண்ணணும். ரெனோவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறது அவசியமாக இருக்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கலாம். பெயிண்ட் பண்ணுறது ஏன்னா கலை சார்ந்ததுக்கான வலுவான அமைப்புகள் சுக்கிரன் நல்ல நிலையில் ஒரு எக்ஸ்பென்சிவ் கொடுப்பார். ஏன்னா அவர் மீனத்தில் போகிறாரு, கலை சம்மந்தப்பட்டவர். அதனால் இதெல்லாம் நான் பேச வேண்டியது இருக்குது மிதுன ராசி என்பவர்களுக்கு. அதனால் அவங்க கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்ன இருக்கணும்? திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான வருமானத்திற்கான பொருள் பொருளுக்கான செலவினங்களை கரெக்டாக திட்டமிட்டு அதை செலவு பண்ணோம்னா நமக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ் கம்மியாகும், நமக்கு இருக்கக்கூடிய வரவுகள் சேமிப்பில் இருக்கும். இதை யதார்த்தமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியங்கள் எப்படி இருக்குது? ஆரோக்கியத்தை பற்றி கவலையே வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன பேக் பெயின்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேக் பெயின், அதுக்கடுத்து ஸ்பைனல் கார்டில் சின்ன சின்ன உபாதைகள்லாம் வரும். குறிப்பாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்கிறவங்க, சனி தசை நடக்கக்கூடியவங்க நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். அதுமாரி முழங்கால் வலி, இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவங்க என்ன பண்ணணும், அவங்களோட ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். சரி, இப்போ திருவாதிரைக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. திருவாதிரை கிட்டத்தட்ட அறுபது வயது கடந்தவர்களுக்கு கண்டிப்பாக கேது தசை வரும். அந்த கேது தசை வரும்போது கொஞ்சம் சிக்கல் அவங்களுக்கு கொடுக்கும். உடலால் கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. சரி, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டால், புனர்பூச நட்சத்திர குரு தசையில் தொடங்கி திரும்ப அவங்க வந்து புதன் தசையில் வரும்போது அவங்க கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். புனர்பூசம் அப்படின்னா நியாயமாக வந்து அவங்களுக்கு குரு தசை ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுங்க. திரும்ப வந்து சனி தசை ஒரு பத்தொம்போது இருபத்தொம்போது வயசுக்கு மேலே பதினேழு வருஷம் நாற்பத்தாறு வயசுல இருக்கக்கூடிய புதன் தசை. ஏன்னா சுகாதிபதி மிதுன லக்னத்துக்கு சுகாதிபதி கன்னிக்கு சம்பந்தப்பட்டவர் பகவான் புதன். அவர் எங்கே நீச்சன் பெறும்பொழுது அந்த மாதிரியான தொந்தரவுகள் கொடுக்குங்கிறதுக்காக இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் என்னங்கிறத பார்த்து அந்த திசைகள் ஜனனஜாதகத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். திருவாதிரை நட்சத்திரம் அந்த கேது திசை இடைஞ்சல் கொடுக்கும். அதுக்கடுத்தது இதுவாக இருந்தால் புனர்பூசமாக இருந்தால் அவங்களுக்கு புதன் திசை அனுகூலத்தை இருக்காது.
சனி திசை அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரமாக இருந்தால் சனி திசை கண்டிப்பாக பலவிதமான இன்னல்களை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். தேவையில்லாத வழக்குகள் போவீங்க, தேவையில்லாத வம்புகள் போவீங்க, யாரோ செய்த பழி உங்களுக்கு வரும். இந்த பழிகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பொருளாதார சிக்கல் வரும், நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய அவசியம் வரும். இதெல்லாம் மாதா மாதம் சொல்லக்கூடிய பலனால் எதுவும் நிவர்த்தி அடையாது. மாதம் மாதங்கிறது ஒரு ஜென்ரலாக சொல்லக்கூடிய பலன். ஆனால் இன்டெப்த்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இது இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் இருந்தால் அதற்கென்ன தீர்வு அப்படிங்கிறத பார்த்து இது இதோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தீர்வு தரப்படும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கு என்ன வேணும்னு கேளுங்க. அதற்கு நம்ம மாற்று வழிகள், சொல்யூஷன்கள், ரெமெடி கொடுக்கலாம். அந்த ரெமெடியை தான் நம்ம அதை எதிர்பார்த்துருக்கிறோம் எல்லாருமே. இப்போ வியாபாரியாக இருக்கிறவங்க, எனக்கு வந்து வியாபாரத்து நஷ்டம் சார், இந்த வியாபாரியை நான் வந்து வேறு ஏதாவது பண்ணலாமா, இந்த தொழிலேருந்து வேறு தொழில் பண்ணலாமா, இதை டெவலப் பண்ணலாமா மேடமான்னு கேட்கலாம். அதுமாதிரி தொழில் பண்ணுறவங்க, தொழிலில் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு இன்றைக்கி நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, இல்லை லாயர்ஸ் இருக்காங்க, இல்லை ஆடிட்டர்ஸ் இருக்காங்க, இதுமாரி இருக்காங்க. காவல்துறையில் இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, காவல்துறையில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரியான சில சின்ன இடையூறுகளை சந்திச்சாகணும். அரசியல் சார்பாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுக்கு அனுகூலமே இல்லை. அதனால் அவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆக ஆரோக்கியஸ்தானம் அப்படிங்கிறதையும் இந்த மாதிரியான தசாபுக்தியில் நடந்தால் அவங்களுக்கு டெஃபினட்டாக பின்னடைவுகள் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிடுறோம். இதெல்லாம் வந்து பொது பலனாக நாங்கள் சொல்லும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். என்ன காரணம், இன்றைக்குள்ள கிரகநிலைகளை வைத்து இந்த மாதத்தில் மார்ச் மாதத்தில் எப்படிலாம் கிரகம் இருக்குங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஆனால் உங்களுடைய பிறவி ஜாதகம்ங்கிறது உங்களுடைய நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விதியாக இருக்கும். அந்த நிர்ணயிக்கப்பட்டது இது ஒத்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு டபுள் பெனிஃபிட், ஒத்து போகலை அப்படின்னா இது மட்டுமே நல்லாயிருக்கும். அந்த கிரகச்சாரம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த கிரகச்சாரத்துக்கு என்ன அனுகூலத்தை பண்ணணுங்கிறது நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டரான ஒரு இது இருக்கும். இன்றைக்கி நிறைய இடங்களில் சார் சரியான வழிகாட்டுதலாக இருக்கிற ஜோசியரை ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. சரியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது மக்களுக்கு நன்மை நடக்கணும். யார் வந்து ஜோதிடம் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு நன்மை நடந்துடுச்சுன்னா அந்த ஜோதிடர் அவருக்கு தெய்வமாக தெரிவார். இன்றைக்கி அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஏன்னா நான் கிட்டத்தட்ட நீண்ட கா பயணம் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஃபேமிலியாகவே அப்படியே வரிசையாக வரும்பொழுது என்ன ஆகிடுன்னா, என்னுடைய அனுபவங்களில் நிறைய இன்றைக்கி அனுபவம் குறைவான நிறைய ஜோதிடர்கள் வந்தாச்சு. அவங்களால் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளும் சில இடங்களில் சில அசௌகரியங்களையும் கொடுத்துருக்கு பலவிதமான வாடிக்கையாளர்களுக்கு. அதனால் தெளிவாக நீங்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அந்த விழிப்புணர்வுகளை உங்களுக்கு வச்சு நமக்கு யார் நமக்கு வந்து வழிகாட்டுதலாக இருப்பார் நீங்கள் டிசைட் பண்ணி அவங்கள்ட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்கிற உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜரை நீங்கள் தேடுங்க. எதிர்காலம் நிச்சயமாக உத்தரவாதம் தரேன் அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு கிடைச்சிட்டாருன்னா வேறு லைஃப்பில் எதுவுமே இல்லை. சரியான கைடு, சரியான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தீர்வு செய்யுங்க. இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இதற்காக நாம் வந்து நம்ம நம்மளை நம்மளை வந்து வருத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு, மீண்டும் உங்களுக்கு தேவை இருந்தால் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை திரும்ப அதற்குரிய ஆராய்ச்சிகளுக்கு போங்க, எல்லா விதமான இகசுபங்களை பெறுங்கள் என்று சொல்லி வாழ்த்துக்கிறோம். நன்றி. அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த பன்னிரெண்டு ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்து அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு மாத ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் எவ் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டீங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய் செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.